வாழ்க்கையில் எதுவுமே தன்னால் நடந்துடும்ன்றது கிடையாது, நம்ம தான் உண்டாக்கணும். வெற்றின்றது என்ன? தானே வருவதல்ல, நாம் உண்டாக்கி கொள்வது. Success is not a chance, it is a choice. வண்டி தன்னால் ஓடாது பாருங்களேன், நம்ம தான் ஓட்டுறோம். அது மாதிரி வாழ்க்கையில் எந்த ஒரு காரியமும் தன்னால் சரியாயிடும்ன்றதுலாம் கிடையாது, நாம் தான் சரியாக்கணும். தேவன் அதுக்கு உதவி செய்வார், ஞானத்தை தருவார், பலத்தை தருவார், நாம தான் சரியாக்கணும். இந்த உலகம் வந்து தன்னால் வரல பாருங்களேன். தன்னால் வந்ததுன்னு நினைக்கிறவங்க தான் இன்னும் என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா எல்லாம் தன்னால் நடக்கும் அப்படின்னு உட்காந்துட்டே இருக்கிறாங்க. நீங்கள் இருந்த இடத்துல இருந்து கூட நகலம்னா நீங்கள் எழுஞ்சி போகணும். ஆ ஆமாம், தன்னால் எப்படி போக முடியும்? எதுவுமே தானாக நடக்காது. நீங்கள் பார்க்குற இந்த உலகம் தானாக வரல. வெற்றின்றது தன்னால் வர்றதில்லை, பெருக்கன்றது தன்னால் வர்றதில்லை. நிறைய கிறிஸ்தவங்க இன்னும் வருஷ கணக்காக அப்படியே இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் எல்லாமே தன்னால் நடந்துரும்னு நினைக்கிறதுனால தான். அது எப்படி தன்னால் நடக்கும்? நான் ஒரு அற்புதத்தை எதிர்பார்க்குறேன் பிரதர் அப்படிம்பாங்க. இல்லை, அற்புதம் பைபிளில் எந்த அற்புதம் தன்னால் நடந்துச்சு சொல்லுங்கள்? அற்புதம்னால என்னன்னே தெரிய மாட்டுக்கு பாருங்களேன். I expect miracle அப்படின்றாங்க. மிரக்கல்னா என்னது? மனிதனும் தேவனும் சேர்ந்து செய்கிறது மூலம் தான் எல்லாமே நடந்திருக்கு. ஜாடியில் கொண்டு தண்ணியை ஊற்றுங்கிறாரு. தண்ணியை ஊற்றுனா தண்ணீர் திராட்சை ரசமாக மாறுது. அப்புறம் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுங்க, சர்வ் பண்ணுங்கன்றாரு. இவன் எடுத்துகிட்டு போகிற வரைக்கும் தண்ணியாக தான் இருக்குது, கொண்டு போய் ஊற்றும் போது ரசமாயிடுது. ஸோ எல்லா காரியமும் தேவனும் மனிதனும் ஒன்றிணைந்து செய்கிற ஒரு காரியமாக தான் வேதத்தில் சொல்லியிருக்கே தவிர, இல்லை தேவனே நாளை காலைல நூறு கோடி ரூபா உனக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிடுவார் தம்பி, ஆமாம் அப்படின்ற மாதிரி போலியான வாக்குறுதிகளை வேதவசனம் சொல்லலை. நீங்கள் செய்யாமல் எதுவும் மாறாது. இல்லை, கிருபையில் எல்லாமே நடந்துடும். கிருபைன்னா என்னன்னு முதல்ல எனக்கு சொல்லுங்கள். What is grace? Grace means ability. ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பாருங்க. சகலவித கிருபையையும் தேவன் உங்களில் பெருக செய்ய வல்லவராய் இருக்கிறார். அப்போ கிருபன்றது என்ன? Abilities of God. தேவன் வந்து ஒன்றை செய்வதற்கு ஆற்றல் தருகிறார், அதான் grace. So you have grace. இந்த இன்னைக்கு இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கிற உங்களுக்கு நான் சொல்றேன், you have grace. ஆனா அந்த கிரேஸை பணமா மாற்ற தெரிய மாட்டேங்குது பாருங்களேன். அந்த Grace பணமா எப்படி மாறும்? நீங்க போய் ஏதாவது ஒன்று செய்யும் போது தான் மாறும்.